இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருக்கணும்னா நீங்க யாருக்கிட்ட டீல் பண்றீங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க அவங்கள டீல் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு பவர்ஃபுல்லான பர்சனாவே இருக்க முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க வேண்டியது என்னன்னா, 5 டைப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. அந்த 5 டைப் ஆஃப் பீப்புள் கிட்ட நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாழ்க்கையில நாசமா போயிடுவீங்க. அதனால தயவு செய்து இந்த 5 டைப் ஆஃப் மக்களை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஓடி போயிடுங்க. அவங்க லைஃப்லயே நீங்க வரக்கூடாது. அப்படி நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களோட எனர்ஜி அண்ட் டைமை அன்னெசரியா இந்த 5 டைப் ஆஃப் மக்களுக்காக வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Sridhar. இன்னைக்கு இந்த வீடியோல Law 19 from the book The 48 Laws of Power பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் பீப்புள் யாரு அப்படின்னா, the arrogant and proud man. இவங்க எல்லாருக்குள்ளேயும் பயங்கர ஈகோ இருக்கும். ஆனா வெளியில பாக்குறதுக்கு எதையுமே காட்டிக்க மாட்டாங்க, ரொம்ப கேஷுவலா இருப்பாங்க. நீங்க கேஷுவலா ஏதோ ஒரு ஜோக் அடிச்சிருப்பீங்க அவங்கள, அதை அவங்க ரொம்ப சீரியஸா எடுத்துப்பாங்க, ரொம்ப ஈகோ ஹர்ட்டா இருக்கும். அதனால அவங்க எப்படா உங்களை அட்டாக் பண்ணலாம், எப்ப உங்களுக்கு வெஞ்சன்ஸ் மைண்ட் செட்டோடவே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்க யோசிப்பீங்க, நான் சப்ப மேட்ரு, இது ஒரு ஜோக்குக்கு தானே சொன்னேன், இதை எதுக்கு இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். ஓவர் ரியாக்ஷன் கொடுப்பாங்க, ஓவர் வயலண்ட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி மக்களோட ஈகோவெல்லாம் நம்ம டச்சே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சென்சிட்டிவான மக்கள் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி இவங்க கிட்ட இருந்து தூரம் இருக்கிறது தான் நம்மளுக்கு safe. Second type, hopelessly insecure man. இவங்கெல்லாம் அந்த அரகண்ட் அண்ட் ப்ரௌட் மேன் மாதிரி இல்லாம கொஞ்சம் பாக்குறதுக்கு காமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா இவங்களை நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஹர்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க, சைலண்டாவே இருப்பாங்க. ஆனா எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களை கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு தெரியவே தெரியாது, நீங்க அதை நோட்டீஸே பண்ண மாட்டீங்க. சைலண்டா உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, சைலண்டா உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க பாக்குறப்ப அப்படியே நல்லவங்க மாதிரியே ஆக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மக்கள் கூட நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க உங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க உங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கிறதே உங்களுக்கு தெரியாது. மூணாவது type of people, mister suspicion. இவங்களை கவனிச்சீங்கன்னா எல்லாரும் இவங்களை பத்தியே தப்பு தப்பா பேசுற மாதிரி இவங்களுக்கு ஒரு கற்பனை, கூட இருக்கிறவங்க இவங்களை டார்கெட் பண்ற மாதிரியே இவங்களுக்கு ஒரு கற்பனை. இது எல்லாமே இவங்களோட இமேஜினேஷன். நம்ம பக்கத்துல இருக்கவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா தான் பேசுவாங்கன்னு அவ்வளவு கான்பிடென்ட்டா நம்மள வந்து பிளேம் பண்ணுவாங்க. இல்ல நீ என்ன தப்பா தான் பேசிருக்க, இல்ல நீ என்ன கேவலப்படுத்தி இருக்கிற. ஆனா நம்ம அப்படி பண்ணியே இருக்க மாட்டோம். ஆனா இவங்க அப்படி நினைப்பாங்க. இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இவங்க கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு அவங்களோட டார்கெட்டை வேற யார் மேலேயாவது வச்சிருந்தாங்கன்னா நீங்க தப்பிச்சிங்க.
அப்படி தப்பி தவறி அவங்களோட சஸ்பீஷியஸ் மைண்ட் செட் உங்க பேர்ல திரும்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கதை காலி. நீங்க வாழ்க்கை பூரா நான் இதை பண்ணல, நான் ஆக்சுவலா இதுதான் பண்ணேன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே உங்க லைஃப் போயிடும். நாலாவது type of people, the serpent with long term memory. இவங்க எல்லாருமே வந்து நீங்க ஒரு விஷயம் சின்னதா சின்ன வயசுல தப்பு பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே, அதை அவங்க மனசுல அப்படியே வச்சுப்பாங்க. ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க. சைலண்டா அப்படியே உள்ள அந்த விஷம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். ஆனா வெளியில பாக்குறதுக்கு கேஷுவலா இருப்பாங்க. ஒரு டைம் ஒரு சான்ஸ் வர்றப்ப அப்படியே உங்களை அழிச்சு முடிச்சிருவாங்க. இவங்க எல்லாரும் உள்ள அந்த விஷத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி மக்கள் கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னைக்கோ ஒரு ரியலாவே ஜென்யூனாவே தப்பு பண்ணிருப்பீங்க, அதுக்கு சாரியும் கேட்டிருப்பீங்க. இவங்க வந்து ஓகே உங்களை ஃபர்கியூ பண்றேன்னு சொல்லி ஃபர்கியூ பண்ணிடுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அந்த விஷத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மக்களை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு இந்த பாம்பை அடிச்சா சாவடிச்சிடணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மக்களை பார்த்து நீங்க தூரமா போயிடணும். இந்த மாதிரி மக்கள் கூடவே இருக்கக்கூடாது. சரி, இந்த மாதிரி இவங்க மனசுல வச்சுக்கிட்டு ரிவெஞ்ச் எடுப்பாங்கிற மாதிரி மக்களை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட ரெகுலர் லைஃப்ல பாருங்களேன், நார்மல் டே டு டே லைஃப்ல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத பாருங்க. யாராவது ஒருத்தர் ஏதாவது இவங்க பண்ணிருப்பாங்க, அதை மைண்ட்ல வச்சு என்னைக்காவது ஒரு நாள் அதை வெளியில உங்ககிட்ட தெரியாம சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி அவன் அன்னைக்கு ஒரு நாள் அதை பண்ணான்னா அவனுக்கு ஏதாவது ஒண்ணு திருப்பி செய்யணும் அப்படின்னு கேஷுவலா உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க கவனிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்னேக் பர்சனாலிட்டி, விஷத்தை உள்ள வச்சு எப்ப உங்களை கடிக்கிறதுன்னு வெயிட் பண்ற பர்சனாலிட்டிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். Fifth type of personality, the plain, unassuming and often unintelligent man. இந்த மாதிரி மக்கள் கூட நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட டைம் அண்ட் எனர்ஜி வேஸ்டா தான் போகும். இவங்களுக்கெல்லாம் எந்த கோபமும் வராது, பெருசா எந்த கிரட்ஜ் வெஞ்சன்ஸ் எதுவுமே இருக்காது. ஆனா இவங்களுக்கு மூளையே இருக்காது. நீங்க அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி புரியறதுக்குள்ள உங்களுக்கு வயசாயிடும். இந்த மாதிரி மக்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்க ஒரு ஹியூமரஸ் ஜோக் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், அவங்களால அந்த ஜோக்கை கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி மக்களை நீங்க ஃப்ரெண்டா வச்சிருந்தாலே எதுவும் யூஸ் இல்லை, எனிமியா வச்சிருக்கிறதுக்கு தகுதியும் இல்லை. அன்னெசரியா உங்க டைமை இந்த மாதிரி மக்களுக்காக வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களால எதையுமே புரிஞ்சிக்க முடியாது. நீங்க அவங்க கூட இருந்தீங்கன்னா according to the earlier laws of power மத்தவங்களும் உங்களை அன்இன்டெலிஜென்ட் ஸ்டூபிட் பர்சன் அப்படின்னு நினைப்பாங்க. வித் this இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நீங்க இந்த வீடியோல என்ன கத்துக்கிட்டீங்க? இந்த 5 டைப் ஆஃப் பர்சனாலிட்டியை நீங்க உங்க லைஃப்ல பாத்திருக்கீங்களா அப்படின்னா தயவு செய்து அவங்க கிட்ட ரொம்ப உஷாரா இருங்க. நான் அடுத்த வீடியோல Law 20 படிச்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சுதோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். And as always, sharing is caring and take care. Bye.